சனி அஸ்தமனம் மற்றும் உதயம் பலன்கள் மிதுன ராசிக்கு. எந்த ஒரு கிரகமும் சூரியனுக்கு அருகாமையில் செல்லும் பொழுது தனது பலத்தை இழந்துவிடும். இம்மாதிரியான ஒரு கிரகம் பலம் இழப்பதை அஸ்தங்கம் என்றோ அஸ்தமனம் என்றோ சொல்லுவார்கள். சனி சூரியன் இவர்கள் இரண்டு பேருக்கும் உள்ள இடைவெளி பதினைந்து டிகிரிக்கு இருக்கும் பொழுது சனி அஸ்தங்கம் அடைந்து விடுவார். பதினைந்தாவது டிகிரியை தாண்டும் பொழுது சனி உதயமாவார். இப்படி அஸ்தங்கம் பட்ட சனி என்ன ஆவார் என்று கேட்டால், அவர் சூரியனால் பாதிக்கப்பட்டு அவர் தரும் பலன்கள் குறைந்துவிடும். பொதுவாக கும்பராசியில் இப்பொழுது சனி இருக்கிறார். கும்பராசி என்பது சனியுடைய ஆட்சி வீடு மற்றும் மூலத்திரிகோண வீடு. ஆட்சி வீட்டில் இருக்கும் சனி ஐம்பது சதவீதம் பலத்தோடு இருப்பார் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதுவே கும்பம் மூலத்திரிகோண வீடாக இருப்பதால் அங்கே சனியின் பலம் எழுபத்தைந்து சதவீதம் பலமாக இருக்கும். எந்த ஒரு கிரகத்துக்கும் இரு வகையான பலன்கள் தரும் அமைப்பு உண்டு. அதாவது காரக பலன் மற்றும் ஆதிபத்திய பலன். காரக பலன் எல்லா ராசிக்கும் பொதுவானதாகவே அமையும். ஆனால் ஆதிபத்திய பலன் ஒரு ஒரு ராசியில் பிறந்தவர்களுக்கும் வேறுபட்ட மாதிரி இருக்கும். சனி மார்ச் பதினெட்டாம் தேதி அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டு உதயமாகிறார். இப்பொழுது சனி பலமாக இருக்கிறார். ஒவ்வொரு ராசிக்கும் சனி தரும் பலன்களை பார்க்கிறோம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் மிதுன ராசிக்கான சனி தர பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் வீடுகளுக்கு உரியவர் சனி. அதாவது சனி எட்டு மற்றும் ஒன்பதாம் வீடுகளுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் என்று அர்த்தம். ஒன்பதாம் வீடான கும்பத்தில் சனி தற்போது இருக்கிறார். கும்பராசியில் சனி மூலத்திரிகோணம் பெறுகிறார். உச்சம் பெற்ற சனி நூறு சதவிகிதம் வலிமை பெற்றவர் என்றால் மூலத்திரிகோணம் பெற்ற சனி எழுபத்தைந்து சதவிகிதம் வலிமை பெறுகிறார். இந்த காலத்தில் நீங்கள் உங்களது உங்களுக்கு சொந்தமான அசையா சொத்துக்களான வீடு, நிலம் போன்றவற்றை விற்க விரும்பினால் அது நடக்கும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் அந்த சொந்த தொழில் சரியா சரிவர லாபம் கிடைக்காத தொழிலாக இருந்தால் அந்த தொழிலை விட்டுவிட்டு வேறு தொழிலுக்கு மாறுவதற்கு இந்த சனி உதவி செய்வார். வயது மூப்பு காரணமாக மருத்துவர்களால் கைவிடப்பட்ட முதியவர்கள் இந்த காலத்தில் இறைவனின் திருவடிகளை அடைவார்கள். ஒரு சிலருக்கு தந்தையை இழக்கும் வாய்ப்பு கூட உள்ளது. உங்களது தந்தையின் ஜாதகத்தில் ஆயுள் முடிந்திருந்தால் மட்டுமே அத்தகைய அமைப்பு ஏற்படும். ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்லுகிறார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் தடை தாமதங்களுடன் கும்பத்தில் சனி இருக்கும் வரை கிடைக்கும். கும்பத்தில் உள்ள சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான சிம்மம், ஆறாம் வீடான விருச்சிகம், பதினோராம் வீடான மேஷம் ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு பயணங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். கவனமாக இல்லாவிட்டால் விபத்துகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பயணங்களால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காமல் போதல் அல்லது நேரம் கழித்து கிடைத்தல் போன்றவை நடக்கும். நீங்கள் செய்யும் முயற்சிகளில் கொஞ்சம் தடங்கல்கள் ஏற்படும். பயந்த சுவாபம் இந்த காலத்தில் உங்களிடம் அதிகமாக காணப்படும். பலவீனமாக இருப்பதாக உணர்தல் உணர்வீர்கள். இதுபோல தீய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த சனி கும்பத்தில் இருக்கும் காலத்தில் உங்கள் எதிரிகளால் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. கடன்கள் தீர்ந்துவிடும், கடன் தொல்லைகள் விலகும், நோய்கள் தீரும், உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சனி லாபஸ்தானத்தில் உள்ள குருவை பார்வை செய்வதால் நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும். உங்களுக்கு பணவரவுக்கு குறைவே இருக்காது. உங்களுடைய மகிழ்ச்சி அதிகமாகத்தான் இருக்கும். ராசிக்கு பதினோராம் வீட்டில் குரு இருப்பதால் அந்த குருவின் பார்வை ராசிக்கு மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய வீடுகளின் மீது விழுவதால் அடுத்த குரு பெயர்ச்சி காலம் வரை குரு அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளை தருவார். குறிப்பாக பயணங்களில் ஏற்படும் சிக்கல்களையும் தீர்த்து வைப்பார். பிள்ளைகளின் விஷயத்தில் நன்மை செய்வார். மற்றும் திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். ஒட்டுமொத்தமாக சனியால் சில சங்கடங்கள் வந்தாலும் சனி உங்களுக்கு நன்மையே செய்வார்.